namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியும் அமமுக என்ற ஒரு கட்சியும் கொள்கை ரீதியிலான கூட்டணியா? அது எந்த அடிப்படையில் ரெண்டு கட்சிகளுக்கும் என்ன கொள்கை சித்தாந்தங்கள் இருக்கிறது? நம்ம ஏற்கனவே பல செய்திகளை நம்ம வெளியிட்டுட்டோம். ஆனால் ttv dhinakaran அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறார். அந்த பொதுச் செயலாளர் என்ற பதவிக்கு ஏற்பார் போல ஒரு கூட்டணியில் பேச போகிறாங்கன்னா எனக்கு 10 சீட்டு வேணும், 15 சீட்டு வேணும், 20 சீட்டு வேணும் அப்படிம்பாங்க. இப்போ தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் அந்த அம்மா முதல்ல சொல்லும்போது 14+1, 14 நாடாளுமன்ற வேட்பாளர் ப்ளஸ் ஒரு ராஜ்யசபா எம்பி, இதை தான் அவங்க கேட்டிருந்தாங்க. இவ்வளவுக்கும் அவங்க ஒரு 2% ஓட்டு வங்கி உள்ள கட்சி தான். ஆனால் அவங்க வந்து 14+1 அப்படின்னு அவங்க கேட்கிற பொழுது இந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ttv dhinakaran அவர்கள் ஒரு தொகுதி நாங்கள் கேட்டிருந்தோம், எங்களுக்கு ஒரு தொகுதி போதும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ ஒரு தொகுதி போதும்னா தமிழ்நாடு முழுக்க அவரை நம்பி இருக்கக்கூடிய இளைஞர்கள், அவரை நம்பி இருக்கக்கூடிய தொண்டர்கள், நிர்வாகிகள், இவர்களுடைய நிலைமையெல்லாம் நினச்சி பார்த்தா ரொம்ப பரிதாபமாக இருக்குது. ஏன்னா இந்த ttv dhinakaran எப்படிப்பட்டவர் என்பது எனக்கு நன்றாக தெரியும். அவர் திகார் ஜெயிலில் இருக்கும்போது நான் தான் தினகரன் பேரவைன்னு தொடங்கி தமிழ்நாடு முழுக்க உழைச்சி ஒரு 50,000 பேரை வந்து நான் கட்டமைப்பு பண்ணியிருந்தேன். அப்போ உழைத்தவரையெல்லாம் நிராகரிக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் உள்ள, அருமையான மனப்பக்குவம் உள்ளவர் தான். வேறு எந்த கட்சியிலும் இந்த அளவுக்கு உழைச்சவங்களை நிராகரிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ttv dhinakaran உழைத்தவர்களை எல்லாம் நிராகரித்து விடுவார். இவருக்குன்னு ஓட்டு வங்கி மிக மிக குறைவாக இருக்கிறது என்பதற்கு சான்றாக ஏற்கனவே நடந்து முடிந்த உள்ளாட்சி மன்ற தேர்தலில் நாமக்கல் நகராட்சியில் பல நகராட்சிகளில் வார்டுகளில் வந்து 7 ஓட்டு, 5 ஓட்டு, 10 ஓட்டு இப்படியான ஓட்டு வங்கிகள் தான் வாங்கியிருந்தார். ஒரே ஒரு பேரூராட்சி தலைவரை மா சேகர் என்ற தஞ்சாவூரில் மா சேகர் என்பவர் வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் வெற்றி பெற்றும் இவரோடு இல்லை, எங்கே போயிட்டார்? எடப்பாடி பழனிசாமியோட இருக்கார், அங்கே போயிட்டார். ஏற்கனவே செந்தில் பாலாஜி அவர்கள் கட்சியை விட்டு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கட்சியை விட்டு போன பொழுது நாங்கள் கலட்டி போட்ட கோமணம் என்று சொன்னார். யாரே? ttv dhinakaran. அதுபோல் வாத்து ஆனந்த் போகும்போதும் சரி, தங்க தமிழ்ச்செல்வன் போகும்போதும் சரி, மனோகர் போகும்போதும் சரி, சீனிவாசன் போகும்போதும் சரி, ஒவ்வொரு நபர்களும் கட்சியை விட்டு போகிற பொழுது அவர்களை நாங்கள் கலட்டி போட்ட கோமணம் என்று அருவருப்பான வார்த்தைகளை கொண்டு ttv dhinakaran பேசினார். அவர் பேசிய அந்த அருவருப்பின் காரணமாக இந்த கட்சியில் நம்ம இருக்கக்கூடாது, நம்ம இன்னொரு காலகட்டத்தில் நம்மளும் கட்சியை விட்டு போனால் அப்படி தானே சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு கட்சியை விட்டு போகாமலும் செயல்படாமலும் பல பேர் அந்த கட்சிக்குள்ளேயே இருக்காங்க, வேறு வழியின்றி. முன்னாடிலாம் முன்னொரு காலத்தில் ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி டிடிவி தினகரனை பற்றி ஏதாவது ஒரு தவறாக ஒரு வார்த்தை சொல்லி போட்டோம்னா கடுமையாக ஃபோன் பண்ணி மிரட்டுவாங்க. அந்த உண்மையான விசுவாசிகள் எல்லாம் ttv dhinakaran நிராகரித்து விட்டார். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சேப்லாப்பட்டி மணிமாறன் அவர் தான் நான் ttv dhinakaran பேரவையில் அவரை மாவட்ட செயலராக போட்டிருந்தேன். அவருக்கு கட்சியிலையும் மாவட்ட செயலர் பொறுப்பு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் கொடுத்துருந்தாங்க. அவர் இறந்த பிறகு அவரை போய் பார்க்கல, அவருடைய மனைவியை போய் பார்க்கல. இந்தாங்க ஒரு 50 லட்சம் 20 லட்சம் பணம் கொடுக்கலனாலும் நேரில் போய் ஆறுதல் சொல்லியிருக்கணும். ஆக இது போன்ற உழைத்தவர்களெல்லாம் பல பேரை தேனி கர்ணனிலிருந்து நிறைய பேர்த்த நிராகரிச்சிட்டார். ஏன்னா ttv dhinakaran ஐ பற்றி துரைத்தேவர் தான், கரூரில் இருக்க துரைத்தேவர் என்கிட்ட கதை கதையாக சொல்வார். அந்த அளவுக்கு உழைத்தவர்களெல்லாம் நிராகரித்திருந்தாலும் கூட அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். உழைத்தவர்களை நிராகரிப்பது தான், உழைத்தவர்களை மிதிப்பது தான், ஆளுமைத்தனம் பண்ணுவதுதான், அடிமைத்தனம் செய்வது தான் கட்சியினுடைய வேலை. அது அதிமுகவிலே அந்த கட்சி இது வந்து ஓரளவு தான் நடக்கும். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இப்போ திருச்சி பகுதியில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ரெட்டியார்கள் ஒரு 2% பேர் இந்த மாவட்டத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு ஒரு ஆளுமை செய்து கொண்டு இங்கே முக்குளத்தூரையும் முத்தரையும் குறும்ப கவுண்டரையும் உடையாரையும் கோணாரையும் வெள்ளாளரையும் அனைத்து சாதியினரையும் தேவேந்திரரையும் ஆளுமைப்படுத்தி அடிமைத்தனம் போல செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இது எல்லா கட்சியிலுமே நடக்கிற ஒன்று தான். ஆனால் ttv dhinakaran இவருக்கான அரசியல் சித்தாந்தம் என்பது எதுவுமே கிடையாது. என்ன சித்தாந்தம்? ஏதாவது தமிழ் தேசியம்னு பேச முடியுமா? திராவிடத்தை பற்றி பேச முடியுமா? இந்திய தேசத்தை பற்றி பேச முடியுமா? அரசியல் கொள்கை சித்தாந்தத்தை பற்றி பேச முடியுமா? சேகுவேராவை பற்றி பேச முடியுமா? தலைவர் மேதகவி பிரபாகரன் அவர்களை பற்றி பேச முடியுமா? ஒன்றும் பேச தெரியாது. எந்த சித்தாந்தமும் எந்த கொள்கையும் இல்லாத ஒரு தலைவர் தான் ttv dhinakaran. அந்த கட்சியில் பாஜக கூட இணைஞ்சிருக்கிற பாமகவை பாருங்களேன். பாமகவுக்கு கொள்கை ரீதியான சித்தாந்தங்கள் நிறைய இருந்துச்சு. அவர்கள் போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு செஞ்சாங்கன்னா மரத்தை ரோட்டில் வெட்டி போட்டு போராட்டம் செஞ்சு இந்த தமிழ் மண்ணிற்காக மதுகள் இருக்கக்கூடாது, சாராய ஆலைகள் இருக்கக்கூடாதுன்னு கடுமையாக போராடிய ஒரு கட்சி. ஆனால் அந்த கட்சி சித்தாந்தத்தின் அடிப்படையிலே ஒவ்வொரு காலகட்டத்திலும் கூட்டணி வைத்துக் கொள்கிறதா, கொள்கையின் அடிப்படையிலே கூட்டணி வைத்துக் கொள்கிறதா? கிடையவே கிடையாது. அப்போ எதன் அடிப்படையிலே கூட்டணி வைத்துக் கொள்கிறார்கள்? பணம் வாங்கிட்டாங்க கூட்டணிக்கு போகிறாங்க அப்படின்னு சொன்னதுமே அன்புமணி ராமதாஸ் வந்து கடுமையாக விமர்சனம் செய்தார். பத்திரிகையாளர்களை நான் வழக்கு போடுவேன்னு சொல்லி கடுமையெல்லாம் பேசினார். ஒரு கூட்டணி என்று சொன்னால் ஆளுகிற கட்சி, ஆள் துடிக்கிற கட்சி நிச்சயமாக கூட்டணிக்கு பேரம் பேசி பணம் கொடுத்துத்தான் இழுப்பார்கள். அதுதான் நடைமுறையில் சாத்தியப்பட்டவர்கள் ஒன்று. கிழக்கே உதிக்கிற சூரியன் மேற்கே உதித்தாலும் நான் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைக்க மாட்டேன் என்று சொன்ன பாட்டாளி மக்கள் கட்சி ஒவ்வொரு காலகட்டத்திலும் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைத்தது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைத்தால் நான் தாயோடு புணர்வதற்கு சமம் என்று சொன்ன பாமக அதே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைத்தது. இதுதான் அரசியல் சித்தாந்தம் என்பது. இருக்கிற கட்சியும் அப்படித்தான் செய்கிறது. ஆனால் ttv dhinakaran உக்கு எந்த விதமான அரசியல் சித்தாந்தங்கள் ஏதாவது இருக்கிறதா இல்லையா என்பதை உறுதிப்படுத்துகிற வகையில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியில் நான் ஒரு சீட்டு தான் கேட்டேன் அப்படிங்கிறார். அப்போ இவரை நம்பி இருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தேர்போகி பாண்டியன், திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய செந்தில்நாதன், சேலத்தில் இருக்கக்கூடிய SK செல்வம், கரூரில் இருக்கக்கூடிய தங்கவேலு, இன்னும் பல ஆயிரம் பேர் இருக்காங்களே. அப்போ இவர்களுக்குன்னு நீங்கள் என்ன ttv dhinakaran என்ன அரசியல் உத்தரவாதம் கொடுக்க போறீங்க? இந்த எம்பி தேர்தல் முடிஞ்ச பிறகு பாருங்க, அப்படியே பாஜகவில் ஐக்கியமாக போகிறாங்க. வேற என்ன உங்கள்கிட்ட ஏதாவது கொள்கை சித்தாந்தங்கள் இருக்கா? அரசியலை பற்றி பேசணும்னா ttv dhinakaran மக்கள் செல்வர் இதைத்தானே பேசுகிறாங்க உங்கள் கட்சியில். வேற ஏதாவது கொள்கை ரீதியிலான ஏதாவது உண்டா? சரி, கொள்கையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய சாராய ஆலைகளை மூடிவிட்டு தென்னம்பால் பணம்பால் இறக்க அனுமதி கொடுக்க வேண்டும் என்று TTV தினகரனால் பேச முடியுமா அப்படிங்கிற ஒரு சவாலை நம்ம விட்டுருந்தோம். அந்த சவாலுக்கு இந்நாள் வரை ttv dhinakaran தரப்புலேருந்து எந்த விதமான பதிலும் வரல. பத்திரிக்கை சின்னது பெருசுங்கிறதெல்லாம் விட்டுருங்க, எல்லாத்துக்கும் மூக்கு முன்னாடி தான் இருக்குது, மூக்கில் தான் காற்று விடுறோம், காதில் வந்து காற்று விடல. ஆகையினால பத்திரிக்கை சிறுசு பெருசுங்கிறதெல்லாம் இதுக்கான விளக்கத்தை நீங்கள் ஏன் கொடுக்கல? சாராய ஆலைகளை மூட வேண்டும், மதுக்கடைகளை மூட வேண்டும். அக்கா கனிமொழி அவர்கள் சொன்னது போல தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய பெண்கள் தாலிகள் காப்பாற்றப்பட வேண்டும். அந்த மாதிரி ஏதாவது வசனங்கள் பேசி தமிழ் தேசியம் பேசி தமிழ் கலாச்சாரத்தை பற்றி TTV dhinakaran எந்த இடத்துல பேசியிருக்காரா? ttv dhinakaran இருக்காரு, அந்த மேடையில் வந்து அப்படியே மக்கள் செல்வர், நாங்கள் அவரை முதலமைச்சராக்குவோம், வருங்கால முதல்வர் அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர கொள்கையின் அடிப்படையில் சித்தாந்தம் என்ன சித்தாந்தம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியில் சித்தாந்தம் இருக்கிறது, அது நல்லது கெட்டதுங்கிறது அது வேற விஷயம். ஆனால் சித்தாந்தம் என்ற ஒன்று இருக்கிறது. RSS என்ற ஒரு சித்தாந்தம் தான் பாரதிய ஜனதா கட்சியை இயக்குகிறது. RS என்ற சித்தாந்தம் பாரதிய ஜனதா கட்சியை இயக்காவிட்டால் RSS என்ற ஒரு பாரதிய ஜனதா என்ற ஒரு கட்சி எப்போதோ காலியாக இருந்திருக்கும். நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு கட்சிக்கு தமிழ் தேசிய பின்புல சித்தாந்தம் RSS போல இல்லை, அவங்கள போல இருக்கணுங்கிறது இல்லை, ஒரு சித்தாந்தம் இருந்து இயக்க வேண்டும். சீமான் என்பவர் ஒரு பரப்புரையாளர். ஆனால் TTV தினகரனுக்கு அந்த பரப்புரை என்பது கூட கிடையாது. ஏதாவது கேட்டோம்னா மடக்கி கேள்வி கேட்டு நான் தஞ்சாவூர்காரன், நக்கலுக்கு குறைச்சல் இல்லை. இது ஒரு பேச்சா? ஒரு அரசியல்வாதி என்பவர் ஒரு அரை மணி நேரம் அரசியலை பற்றி மிக தெளிவாகவும் இந்த தமிழ் மண்ணின் கலாச்சாரத்தை பற்றியும் தமிழ் தேசியத்தை பற்றியும் இந்தியத்தை பற்றியும் திராவிடத்தை பற்றியும் என்ன உங்களுக்கு கருத்தியல் ரீதியாக என்ன இருக்குதோ அதை பேசணுமா? அதை பற்றி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் எந்த நபராவது பேசுகிறார்களா? உங்கள் கட்சியிலே கொள்கை பரப்பு செயலாளர் என்று போட்டிருக்கீங்களா? நான் உங்களுக்கு பேரவை தொடங்கிய போது எல்லோருக்கும் நான் பேச்சு பட்டறை கொடுத்தனே, மேடையில் இப்படித்தான் பேச வேண்டும், சிற்றுரையாற்றுகிறவர்கள் இப்படி பேசணும், சிறப்புரையாற்றுகிறவர்கள் இப்படி பேசணும், நன்றி உரை செய்பவர்கள் இப்படி பேசணும்னு சொல்லி பேச்சு பட்டறையை நான் கொடுத்தேன். உங்களுடைய கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் இன்னைக்கு பெரும்பாலும் நான் உருவாக்கியவர்கள். உங்களுடைய பெயரை சொல்லி பேரவை தொடங்கினேன் என்பது வேறு. ஆனால் நீங்கள் உழைத்தவர்களை எல்லாமே நிராகரித்து அவமதித்து அவமானப்படுத்தி, நாங்கள் கலட்டி போட்ட கோமணம் அதிமுகவுக்கு போயிருச்சு, நாங்கள் கலட்டி போட்ட கோமணம் திமுகவுக்கு போயிருச்சு, அதிமுகவுக்கு போயிருச்சுன்னு பேசுகிற நீங்கள் எந்த கொள்கையின் சித்தாந்த அடிப்படையில் எதுவுமே இல்லாமல் இன்னைக்கு நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியில் ஒரு சீட்டு தான் கேட்டோம்னா அவங்க 2 சீட்டு தரேன், இது ஒரு பெருமையா? 10 சீட்டு கேட்டால் 20 சீட்டு தரேன்னு சொன்னாங்கன்னு சொன்னால் அது பெருமை. ஒரே ஒரு சீட்டு. அப்போ ttv dhinakaran மட்டும் நின்று எம்பி ஆகி அமைச்சராவீங்க. அப்போ மற்றவெல்லாம் என்ன சொம்பா? அமமுகவில் உள்ளவங்களே இந்த செய்தியை நீங்கள் போடுங்க. ஒரு 10 தொகுதி, அதாவது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் 5 தொகுதி கேட்டிருக்குதுங்க.
அப்போ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 10 தொகுதி கேட்கலாம். இப்போ சேலத்தில் ஒன்று, புதுக்கோட்டையில் ஒன்று, இந்த திருச்சியில் ஒன்று, மதுரை, தேனி, இன்னும் பல்வேறு மாவட்டங்களில் தஞ்சாவூர் உட்பட ஒரு 10 தொகுதியில் நிற்கும் போது அந்த 10 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஏற்கனவே கடன் சுமையில் இருப்பாங்க. இப்போ ttv dhinakaran திருச்சிக்கு வர்றாருன்னா இங்கே இருக்கக்கூடிய மண்ணச்சநல்லூர் ஒன்றிய செயலர் ஒரு 10,000 ரூபாய்க்காவது கட் அவுட் வைக்கணும். இது மாதிரி எத்தனை தடவை வந்திருப்பார், எவ்வளோ செலவு பண்ணியிருப்பார், அவர் பணத்தை எங்கே எடுக்கிறது? கொள்கையை விட்டுருங்க, உங்கள்கிட்ட கொள்கை ஒன்றும் கிடையாது. கட்சியில் இருக்கிறவனையாவது காப்பாற்றுவீங்களான்னா கிடையாது. அப்போ ttv dhinakaran உக்கு அரசியல் ரீதியாக எந்த விதமான அரசியல் சித்தாந்தங்களும் கொள்கையும் எதுவுமே இல்லாமல் இப்படி பாரதிய ஜனதா கட்சியோடு போய் சேர்ந்து கொண்டு இன்னும் 20 வருஷம் தூக்கி என்னை ஜெயிலில் வச்சாலும் மீண்டும் நான் வெளியில் வந்து கட்சி தான் தொடங்கணும். பாஜகவை விட்டு நான் பாஜகவுக்கு எதிர்ப்பானிக்கிறதை விட்டு நான் விலக மாட்டேன், பாரதிய ஜனதா கட்சியை ஒழித்து கட்டுவேன் என்று கடுமையாக பேசிய ttv dhinakaran இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிறார். கூட்டணி வைப்பதனால் தவறில்லை, பாமக மாறி மாறி கூட்டணி வைக்கிறது, கொள்கையெல்லாம் காற்றுல தூக்கி விட்டுருது. ஆனால் ttv dhinakaran கொள்கை இல்லை, ஆனால் அடிப்படையாக உழைப்பவர்களை தூக்கி நடுத்தருவில் விட்டுறார். ஆக இந்த நிலைமையெல்லாம் மாறணும்னா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு 10 தொகுதி கேட்டு 10 தொகுதியில் ஒரு 50 லட்ச ரூபா 50 லட்ச ரூபா பணத்தை இறக்கி விட்டு கட்சிக்காரன் 4 பேர் சாப்பிட்டு போடா அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் கூட கொள்கையும் இல்லை, நம்ம கட்சியில் இருக்கணுங்கிறவன் வாழணுங்கிற எண்ணமும் இல்லை. ttv dhinakaran அவர்கள் அவருடைய எண்ணங்களை மாற்றிக்கொண்டு தன்னையே நம்பி இருக்கக்கூடிய பல ஆயிரம் பேரை காப்பாற்றுவாரா இல்லை நடுத்தருவில் விடுவாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.